மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayanmayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். maayanmayam ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் சார்ந்த எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது maayanmayam இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமா என்னுடைய ஆசை இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவர் வாழ்விலும் கலந்து அவர்களுக்கு அதீதமான ஒரு நன்மைகளை தர வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல முறையில் போயிட்டு இருக்கும், நிம்மதியாக போயிட்டு இருக்கோம். அந்த இல்லறமாகட்டும் ஒரு வாழ்வாகட்டும் நல்ல முறையில் நடந்துட்டு இருக்கும் போது திடீர்னு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு கவலை, இனம் புரியாத ஒரு பயம் நம் வாழ்வியல உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்படுதுன்னா அதற்கு காரணம் சாபமாக இருக்கலாம், இல்லை சாபத்தின் காரணமாக ஒரு தோஷம் உருவாகலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தோஷம்தான் சாபமாகவே மாறும். நாம் தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாமலும் அறிந்து செய்யாலும் அறியாமல் செய்தாலும் நம்முடைய செயல் பிறர் மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்தினா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பிறருடைய மனிதர்களை பாதித்தால் மட்டுமே சாபமா தோஷமா? இல்லைங்க. உயிர், எல்லா உயிருமே இறைவனால் படைக்கப்பட்டது தான். அந்த உயிர்களுக்கு மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்புக்கு வருமாயின் அது கடுமையான சாபமா இருக்கும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் வாய் இருக்கு ஆனா பேச முடியலன்னு நினைக்கிறோமா? இல்லைங்க. எண்ணங்கள் உண்டுங்க, எண்ணங்கள் உண்டு. அந்த எண்ணங்கள் நமக்கு சாபமாக மாறும். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ரொம்ப நாளைக்கு முன்னால அவர் ஒரு எங்கள்கிட்ட ஒரு என்னுடைய நண்பர் வீட்டில் டிரைவராக இருந்தாருங்க. ஒரு டெம்போ ஓட்டுவார், சின்ன வயசு தானே எங்களுக்கெல்லாம். அப்போ அந்த டெம்போவில் நீண்ட தூர பயணம். ஒரு முறை அவர் கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு சொன்ன பொழுது என் நண்பர் வாங்க நம்ம அந்த கொடைக்கானல் அவர் கூட போகலாம் என்று சொல்லிய பொழுது அந்த டெம்போவில் ஏறி நாங்கள் போயிட்டுருக்கோம். ஒரு இரவு நேரம் கொடைக்கானலில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பாராமல் ஒரு சர்பம் குறுக்கே சென்று விட்டது. இவரால் பிரேக் போட முடியல, அந்த சர்பத்தை ஏற்றி விட்டார். ஆனால் சர்பம் இறந்து விட்டது. உடனே இறங்கி பார்க்கலாம் முயற்சி பண்ணும்போது அந்த ஓட்டுநர் வேண்டாம் சாமி, இரவு நேரம் அடர்ந்த வனம் என்று கூறிய பொழுது நான் இறங்கி பார்த்தேங்க. அந்த சர்பத்துடைய கண்கள் விரித்த நிலையில் வாய் பிளந்து வாயிலிருந்து ரத்தம் கசிச்சு ஒரு மோசமான ஒரு நிலையில் அதுக்கு ஒரு மரணம். அது வயிறு கொஞ்சம் பெரியதாக இருந்தது, ஏதோ சூழல் போல இருக்கு, கருவுற்றிருக்கும் போல இருக்கு. எங்க வாங்க இதை நம்ம அடக்கம் செய்து விட்டு போனோம்னா இது அடர்ந்த வனம், இங்கே பாலும் இல்லை ஒன்றும் இல்லை, இதை போய் என்று அந்த ஓட்டுநர் அலட்சியமாக அவர் கூட்டிய பொழுது நான் மனமுருக பஞ்சாட்சரம் ஜெபித்து நான் அந்த வண்டியில் உட்காந்து என் மனசு பூரா அதுதான் இருந்தது. மறுநாள் பார்த்தீங்கன்னா எனக்கு நண்பன் ஃபோன் பண்ணுறான், உங்களை டிரைவர் பார்க்கணும்னு சொல்கிறார் ஓட்டுநர் என்று கூறிய பொழுது நான் என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அவர் சொல்கிறார், அவருக்கு அவருடைய அந்த சர்பத்தை அவர் ஏற்றி அந்த சர்பம் இறக்க காரணமாக இருந்த வேலையில தான் அவர் மனைவி, கருவுற்றிருந்த மனைவி மருத்துவமனையில் சேர்த்து ஒரு குழந்தை பெற்றிருக்கின்றார். உடனே அந்த ஓட்டுநர் என்னை அழைத்த போது ஓடி சென்று நானும் அவரோடு சென்று அந்த மருத்துவமனையில் பார்த்தேன். அந்த குழந்தையோட உடம்பெல்லாம் செதில் செதிலாக, அந்த குழந்தையுடைய நாக்கு வெளியிலே வந்து வந்து போய் கண்கள் சிவந்து ஒரு சர்பத்தின் நிலையிலிருந்து கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தையும் இறந்து விட்டது. அதாவது மருத்துவர் மட்டுமல்ல, இருந்தவர்கள் எல்லாம் திகைத்து போய்விட்டார்கள். ஆனால் என் மனம் நினைத்தது, ஆன்மீகம் சார்ந்த மனசு தானே. அப்போதான் அவர் எனக்கு நினைவு வந்தது. அந்த சர்பத்தின் மீது அவர் ஏற்றிய அந்த சக்கரம் என் மனதில் ஓடியது. ஆக நம் வாழ்க்கையில அந்த சர்ப சாபம்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா கால சர்ப தோஷம்னே சொல்லுவாங்க. கால சர்ப தோஷம் அதாவது ஒரு ரிஷி தவம் பண்றாரு. அந்த தவத்தின் காரணமாக அந்த மன்னன் அலட்சியத்தின் காரணமாக அவருக்கு தாகத்துக்காக தண்ணி கேட்கிறார். அவர் அந்த தவ நிலையில இருந்தாலும் அவரால் பதில் சொல்ல முடியல. மன்னன் என்ற ஒரு கர்வத்தில் அந்த இறந்து போன ஒரு சர்பத்தை எடுத்து அவர் கழுத்துல மாட்டிடுறான். மாட்டின உடனே அவரு அந்த மன்னன் அந்த இடத்தை விட நகர்ந்து விடுகின்றான். அப்போ தியானம் கலைந்த முனிவர் தன் கழுத்திலே இறந்த ஒரு சர்பத்தை பார்த்து மனவேதனை விட்டு அவருக்கு சாபம், சர்பத்தினால் சாபம் என்கின்றார். மன்னன் எத்தனையோ முயற்சி பெறுகின்றான். இறுதியில இறைவன் நாமத்தை, நாராயண நாமத்தை கேட்டுதான் அவர் அந்த நிலையை அடைகின்றார். சர்ப சாபம் பொல்லாததுங்க. அதைத்தான் கால சர்ப தோஷம் என்பார்கள். அது திருமணத்துல தடையை மட்டுமல்ல, திருமண வாழ்வுல பிரச்சனையை உண்டு பண்ணுவதோட பெண்களால பிரச்சனை வருவதற்கு ஒரு காரணம் சர்பந்தான். கருவுற்ற பெண்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். சர்பதோஷம் மட்டும் வரக்கூடாது ஒரு மனிதனுக்கு. அது இல்லறத்தை நல்லறம் இல்லாமல் செய்துவிடும். சர்பங்களை கொள்வதால் மட்டுமல்ல, சர்பங்களுடைய இருக்கின்ற இடை இருக்கு இல்லையா, அந்த பாம்பு புற்றுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கும் பார்த்தனாலும் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. சர்பம் பாம்பு, பாம்புக்கு போய் பால் வைக்கிறான், முட்டை வைக்கிறான், பைத்தியக்காரர்கள் என்பார்கள். அதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் யாரும் மூடர்கள் அல்ல. நம் நலம் பொருட்டு தான் அந்த சர்பத்துக்கு ஒரு புற்றமைத்து அதை அம்மனாக, என் தாய் கருமாரி அம்மனாக, நாராயணின் படுக்கையாக, சிவனிலே கண்டத்திலே ஆடுகின்ற நாகமாக, என் அன்னை பராசக்தியிலே தலையிருப்பதற்கு தலையிலே நிற்கின்ற ஒரு அம்சம் நகையாக, மகா கணபதி கேதுவின் அம்சமாக இடுப்ப ஆபரணமாக, இப்படியெல்லாம் இறைவனுக்கு நாகத்தை சர்பமாக பூட்டி அழகு பார்த்ததுதான் இந்து தர்மம். சர்பசாபம் மிகவும் கொடியது. முடிந்தவரை நாம் அது இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாது, அதாவது குறிப்பா சொல்ல போனா ஒரு மனிதனுடைய தீண்டதனால் திருமணம் தள்ளி போவதும், திருமணத்துல பிரச்சனை வருவதும், பிள்ளைகளால தந்தைக்கோ தாய்க்கோ பிரச்சனை வருவதும், அந்த குழந்தைகள் ஒரு பிறப்பில் சில மாற்றங்கள் ஏற்படுறதெல்லாம் இந்த சர்ப்ப தோஷம்தான். நிறைய சொல்லலாம் என்னால் சர்ப்பதோஷத்தை பற்றியும் சர்ப்ப சாபத்தை பற்றியும் நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அர்ஜுனன் ஒரு முறை அடர்ந்த வனத்தை அழிக்கும் பொழுது அங்கே நிறைய சர்ப்பங்கள் இறந்து விடுகின்றன. அப்போ அந்த ஒரே ஒரு சர்ப்பம் தப்பிச்சிடுதுங்க. அது வந்து கர்ணனை சந்திக்கின்றது. கர்ணன் தூங்கிட்டு இருக்காரு, ஒரு சர்ப்பம் வந்து நிற்கின்றது. கர்ணன் வந்து பயந்து விடவில்லை. அதை பார்க்கின்றார், அந்த சர்ப்பம் பேசுகின்றது. கர்ணா, கொடைவல்லலே, நான் உன்னை நாடி வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். என்ன என்று கேட்ட பொழுது அவர் சொல்ற, அர்ஜுனனால் பாதிக்கப்பட்டேன், என் இனம் அத்தனையும் அழிந்து விட்டது, இதோ நான் அஸ்திரமாக மாறுகின்றேன், என்னை அஸ்திரமாக பயன்படுத்தி ஒரு வாய்ப்பு வரும்பொழுது அர்ஜுனனை அழித்து விடு என்று கூறிய பொழுது அஸ்திரமாக மாறி கர்ணனிட்ட இருந்துச்சுங்க. ஆனால் கடவுள் துணை இருந்ததுனால அர்ஜுனனை காப்பாத்தினார். அர்ஜுனன் அந்த போர்க்களத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதம்னு சொல்லுவேன். அந்த போர்க்களத்தில் இருவரும் எதிரும் புதிராக இருக்கும் பொழுது கர்ணன் அந்த நாகாஸ்திரத்தை எய்த தொடங்கும் பொழுது அந்த படகோட்டி, அந்த தேரோட்டியாக இருந்த சல்லியன் சொல்கின்றான், அவன் இதயத்தை நோக்கி அம்பை செலுத்து சொல்ல பொழுது கர்ணன் சொல்கின்றான், அவன் வீரன், அவன் துடி துடித்து சாவதிலே மனசு இல்லை, கண்டத்திலே எழுதினால் இமை பொழுதுல மரணம் என்று கூறி அந்த கண்டத்தை நோக்கி அம்பெய்துகின்றார். தெய்வம் நல்லவனுக்கு எப்பவுமே தெய்வம் துணை இருக்குங்க. தன்னை நோக்கி வருகின்ற சர்ப்பத்தை கண்டு, சர்பாஸ்திரத்தை கண்டு நடுங்கி போகின்றான் அர்ஜுனன். வில்லையும் அம்பையும் கீழே வைத்துவிட்டு நாராயணனை தியானிக்கிறான். தன் கால் கட்டை விரலால் 2 இன்ச்சு கீழே அழுத்தி விடுகின்றார். கண்டத்திற்கு வந்த சர்ப்பபானமானது தலையில மகுடத்தோடு போய்விட்டது. பார்த்தீர்களா? இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். இந்த சர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க, நாகதோஷம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கேரளாவில் போயிட்டீங்கன்னா நாகத்துக்கென்று யக்ஷிக்காவு, நாக யக்ஷிக்காவுன்னு ஒன்று இருக்கு. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றேதான். அருகில் உள்ள பாம்பு புற்று அங்க போயிட்டு மிகவும் எச்சரிக்கையாக பாலூற்றி வணங்குவதும், மஞ்சள் தூவி வழிபடுவதும், என் அன்னை கருமாரியை வழிபடுவதும், தலையிலே சர்ப்பம் சூடிய சிவனை வழிபடுவதும் சிறப்பு. அதோடு திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல சர்பக்காவு என்ற சர்ப யக்ஷிக்கென்றே ஒரு ஆலயம் உண்டு. அந்த அன்னைக்கு உங்களால் முடிந்த முறையில் ஒரு தீபம் ஏற்றி வழிபடுவதும் இந்த சர்ப சாபத்திலிருந்து, சர்ப தோஷத்திலிருந்து நம்மை காக்கும்.